வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, பதினெட்டு வருடங்கள் கழித்து உங்களுக்கு கிடைக்க போகின்ற ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு, அதிர்ஷ்ட வாய்ப்பு, அதிரடி வாய்ப்பு. ஆமாங்க, காரணம் பல கிரகங்களுடைய பெயர்ச்சி, அதிலும் குறிப்பிட்டு ஆறு மாதத்திற்குள் நடக்கக்கூடிய பலன் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். சோ பதிவை ஃபுல்லா பாருங்க. இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு தேவையான அவசியமான பதிவாக இருக்க போகிறது. மேலும் நம்ம சேனல்ல சனி பகவானுடைய வக்கர பயிற்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னா சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே தர்ற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்துல பனிரெண்டுல சனிவான் இருக்கிறார். ஏழரை சனி, அதுலயும் விரைய சனி தொடக்க காலகட்டம் என்ற ஒரு அச்சம் பயம் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கலாம். ஆனா அந்த சனிவானுடைய வக்ரம் என்பது ஜூன் முப்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினைஞ்சு வரை நடக்க இருக்குது. சோ சனிவானுடைய வக்ர காலகட்டம் உங்களுக்கு ஏழரை சனியிலிருந்து கொஞ்சம் விடுதலை கொடுக்கிறது. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்துல கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும், கெடுபலன் நிச்சயமா குறையும். சோ இந்த நேரத்துல நீங்க பல காரியத்தை சாதித்துக் கொள்ள முடியும். காற்றுள்ள போது துற்றிக்கொள் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் இது, பயன்படுத்திங்க முதல்ல. இரண்டாவது, உங்களுடைய ஜென்மத்துல ராகுபவன் அமர்ந்திருக்கிறாரு, ஏழுல கேதுபவன் அமர்ந்திருக்கிறாரு. உங்களை எதிர்த்து நிற்பவர்கள் இயல முடியாமல் செயல்பட முடியாமல் போவார்கள். அதற்கு காரணம் ஏழுல இருக்கக்கூடிய கேது. அந்த எதிர்க்கிறவர்கள் யாராக இருந்தாலும் அதனுடைய நிலைமை அதுதான். ஜென்மத்துல ராகுவான் இருக்கிறதுனால பயணங்கள் உங்களுக்கு அதிகமா இருக்கும், பழக்க வழக்கங்கள் அதிகமா இருக்கும், புதிய உறவுகள் அதிகமா கிடைக்கும். அதே நேரத்துல புதிய தொடர்புகள் கிடைக்கும். ஃபைனான்ஸ், பணம் சம்பந்தமான பயணங்களும் தொடர்புகளும் பேச்சுவார்த்தைகளும் ஒரு வேலையும் நீங்கள் தொடங்குவீர்கள், செய்வீர்கள். இதுதான் உங்களுக்கு அதிகமாவே இருக்கும், அலைச்சல் அதிகமா இருக்கும். ஆனா உங்களுடைய ராசினா குருவான் எங்க இருக்கிறார்? மூன்றாம் வீட்டுல இருக்கிறாரு, ரிஷபராசியில இருக்கிறாரு, சுக்கிரனுடைய வீட்டுல இருக்கிறாரு. செவ்வாயினுடைய பெயர்ச்சி வேற நடைபெற்று அந்த குருவோடு செவ்வாய் வேற இணைகிறார். சோ இன்னும் இந்த ஆறு மாதத்திற்குள்ளாக, அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள்ளாக உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல முக்கியமான இடமாற்றம். ஆமாங்க, வேலையிலோ அல்லது வீட்டின் ரீதியாகவோ அல்லது உறவுகளுடைய மாற்றங்களோ கண்டிப்பா ஏற்படும். உங்களுடைய பிள்ளைகள் வழியில சில நன்மைகள் நடைபெறும். உங்களுடைய பிள்ளைகள் உங்களை விட்டு பிரிந்து செல்வார்கள். உடனே நீங்க பயந்துட வேண்டாம். பிரிந்து செல்வார்கள் என்றால் அவர்களுக்கு ஒண்ணு வேலை வாய்ப்பு கிடைச்சி வெளிநாடு போன்ற விஷயத்துக்கு போவாங்க, அல்லது திருமணம் நடைபெற்று உங்களை விட்டு பிரிந்து செல்வார்கள். இப்படி சுப காரியம் ஒன்றும் நடந்து அதன் மூலமா விட்டு விலகி செல்வார்கள். சோ இந்த ஒரு நேரத்துல ஒரு அதிர்ஷ்டம் இருக்குது. ஆமாங்க, அதுவும் பண அதிர்ஷ்டம்.
யாரும் எதிர்பார்க்காத ஒரு இட விற்பனையில், நில விற்பனையில் அமோக லாபம் பார்ப்பீர்கள். சகோதர வழிகளிலிருந்து சில பணவரவுகள் கிடைக்கும். நண்பர்களும் உறவுகள் மூலமாக கொடுத்த பணமோ அல்லது அவர்களிடம் எதிர்பார்த்த பணமோ இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல தொழில் ரீதியான ஒரு பங்கு லாபம் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. எதிர்பார்த்த மாதிரி ஒரு பதவியின் மூலமாக, ஒரு அதிகாரத்தின் மூலமாக அல்லது ஒரு கம்பெனியில முக்கிய பொறுப்புகள் கிடைப்பதன் மூலமாக அடுத்த கட்டத்துக்கு நீங்க முன்னேறுவீங்க. அதன் மூலமாக எதிர்பார்க்காத ஒரு பண செட்டில்மெண்ட் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் வரவாக கிடைக்கும். சில முக்கியமான பெரிய உறவுகள் மூலமாக உங்களுக்கு சில பண ஆதாயங்கள் கிடைக்கும். ஸோ இதுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகமாக உண்டு. ஸோ இதெல்லாம் தாண்டி படிக்கும் மாணவர்கள் மீனராசியில் நீங்க பிறந்திருந்தா கண்டிப்பா படிப்பு விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. விளையாட்டு மற்றும் இந்த தொழில் கல்வின்னு சொல்லக்கூடிய அந்த கல்வியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்லா இருக்கும். மற்ற படிப்பு படிக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் தடைகள் வந்துட்டு போகலாம், ஆனா கவலைப்படாமல் இருக்கலாம். சரிங்களா? அதற்கு உரிய பரிகாரம் அப்படின்னா துர்க்கையம்மனுடைய வழிபாடு அமைப்பு செஞ்சு கொள்ள படிப்பில் இருக்கக்கூடிய தடை விலகும். ஆனா தொழிற்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்கிறது. தொழிற்கல்வினா இன்ஜினியரிங் சம்பந்தமான படிப்பு, டிப்ளமோ, மெக்கானிக்கல் இந்த மாதிரி படிப்பை சொல்லலாம். சோ அதன் மூலமாக நல்ல விதமான யோகங்களும் வேலை வாய்ப்புகளும் உங்களுக்கு அமையும். சரிங்களா? மருத்துவத்துறையில் ஈடுபடவும் வாய்ப்புகள் உண்டு. சோ இப்படிப்பட்ட யோகத்தெல்லாம் அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த கிரகங்கள் அதற்கேற்றபடி தெய்வ வழிபாடுகளையும் நீங்கள் செய்ய வேண்டும். சோ அதுல குறிப்பா கால் ஊனமானவர்களுக்கு ஏதாவது உணவு தானம், அன்னதானம் அல்ல வஸ்திர தானம் செய்யுங்க. கண்டிப்பா பெரிய அளவு நன்மைகள் நடைபெறும். அதே போல கணவன் இல்லாதவர்கள் அல்லது மனைவி இல்லாதவர்கள் அவர்களுக்கு உங்களால் இயன்ற அளவு உதவி செய்யுங்க. குறிப்பா விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, இந்த இரண்டு வழிபாடும் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்க்காத ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். கண்டிப்பா பண்ணுங்க, பெரிய மாற்றத்தையும் பெரிய லாபத்தையும் எதிர்பார்க்கலாம். சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.